அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் அஞ்சு வக்து தொழுகை மூலமா ஒவ்வொரு நாளும் பதினேழு முறை ஃபாத்திஹாவை ஓதுறவங்க தான் நாம எல்லாருமே. இது போக தினமும் நாற்பத்தி ஓரு முறை ஃபாத்திஹாவை ஓதுறது மூலமா நமக்கு எக்கச்சக்க நன்மைகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். தினமும் திருக்குர்ஆன் ஓதுறதுனால அல்லாஹு தஆலா அதோட கூலிய நாளைக்கு மறுமையில கொடுப்பான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல இம்மையிலையும் நமக்கு ஏற்படுற பிரச்சனைகளுக்கு தீர்வா சில ஆயத்துகள் அல்லது சில சூறாக்கள் இருக்கு. தினமும் நாற்பத்தி ஒரு முறை சூரா ஃபாத்திஹாவை ஓதுறதுனால அல்லாஹு தஆலா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களையுமே குணப்படுத்திடுவான். அதே மாதிரி நம்ம கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில பரக்கத்து அதிகரிக்கவும் நாற்பத்தி ஒரு முறை சூரா ஃபாத்திஹாவை தினமும் ஓதி வரணும். இந்த மாதிரி சூரா ஃபாத்திஹாவை ஓதுறதுனால அல்லாஹு தஆலா அந்த அடியாருக்கு சமுதாயத்துல நல்ல பேரையும் அந்தஸ்தையும் கொடுப்பான். இந்த நன்மைகள் எல்லாமே நமக்கு உடனே கிடைக்கணும்னா ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுகைய தொழுததற்கு அப்புறமா அதே இடத்துல உட்கார்ந்து நாற்பத்தி ஒரு முறை சூரா ஃபாத்திஹாவை ஓதணும். அத ஓதி முடிச்சதுக்கு அப்புறமா நாம எப்பவும் தொழுகிற மாதிரி ஃபஜர் தொழுகைய தொழுதுக்கலாம். இந்த மாதிரி ஓதும் போது அல்லாஹு தாலா இம்மையிலையும் மறுமையிலையும் அதோட நன்மைகளை தருவான். அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் ஆயுசையும் ஆஃபியத்தையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.